Hi hello everyone, ManiVijay-Edu Academy மணிகண்டன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து அந்த குரூப் டூ ப்ரிலிமினரி ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜிஸை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ நம்ம சேனலோட ஃபாலோவர்ஸுக்கு நான் யார் என்னன்னு சொல்லி தெரியும். ஸோ ஃபாலோவர்ஸாக புதுசாக ஜாயின் பண்ண போகிறவங்களுக்கு நான் என்னை பற்றி தான் சொல்கிறேன். நான் இந்த சேனலில் இது வரைக்கும் வீடியோ போட்டுட்டு இருந்தேன் குரூப் டூ கவுன்சிலிங்காக. என் பேர் மணிகண்டன். நான் இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் டூவில் வந்து சீனியர் இன்ஸ்பெக்டர் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம அதை பற்றி தான் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோஸில் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். இன்றைக்கி நம்ம டெலகிராம் சேனலை வந்து மேக்ஸ்க்கான ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து போட்டிருப்பேன். டெஸ்ட் ஒன் டெஸ்ட் டூன்னு சொல்லிட்டு வந்ததுன்னா ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கான பிடிஎஃப் வந்து போட்டிருப்பேன். ஸோ மேக்ஸ் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஃபுல்லாக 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 வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்துட்டுனா நான் நூற்றி எழுபது மார்க் எடுப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த நூற்றி எழுபது மார்க் எடுக்கிறதுக்கு என்னென்ன நம்ம பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ரிலிமினரி கிளியர் பண்ணுறதுக்கு வந்து நூற்றி எழுபது மார்க் வேணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, ப்ரிலிமினரிக்கு கிளியர் பண்ணுறதுக்கு குரூப் டூ எழுதுறதுக்கு தேவைப்படலாம். குரூப் டூ ஏக்கு அவ்வளோ தேவையில்ல, ஓகேங்களா? குரூப் டூ ஏக்கு அவ்வளோ தேவையில்ல, பட் ஆனால் குரூப் டூக்கு அவ்வளோ தேவைப்படலாம். இப்போ இருக்கிற காம்படிஷன், இப்போ இருக்கிற இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அந்தளவுக்கு வந்து வேணும். Based on your reservation category and also P S T M, person with disability, இதெல்லாம் பொறுத்து வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸு டிஃப் டிஃபர் ஆகும். பட் ஆனால் உங்களோட டார்கெட்டை வந்து ஒன் செவன்ட்டியில் வைங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஈஸியாக சிம்பிளாக கிளியர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே நான் பின்னாடி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ என்ன அப்படின்னா, இது வந்து இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களோட டோட்டல் கொஸ்டின்ஸ் வந்து மொத்தமாக வந்து இரநூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு சொல்ல தெரியும் நான் நினைக்கிறேன். டோட்டலாக வந்து தமிழில் நூறு கொஸ்டின், இங்கிலீஷில் நூறு கொஸ்டின். இது வந்து எய்தர் ஆர் சாய்ஸ், ஓகேங்களா? தமிழ் சூஸ் பண்ணலாம், இல்லைனா இங்கிலீஷ் சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்லா கவனமாக வந்து இது பண்ணிங்க. ஏன்னா நான் ப்ரிலிமினரியில் தமிழ் சூஸ் பண்ணி போட்டு மெயின்ஸில் நான் இங்கிலீஷ் சூஸ் பண்ணுறேன், அதாவது means group two A mains இருக்குங்க தெரியுங்களா, அதில் இங்கிலீஷ் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் சூஸ் பண்ண முடியாது. ஒன்ஸ் நீங்கள் எந்த லாங்குவேஜ் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த லாங்குவேஜில் தான் வந்து மெயின்ஸ் எக்ஸாமும் உங்களுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் தமிழில் தமிழில் நீங்கள் ப்ரிலிமினரி எழுதுறீங்க அப்படின்னா தமிழில் தான் உங்களோட மெயின்ஸ் எக்ஸாமும் இருக்கும். மீன்ஸ் நான் ரிட்டன் எக்ஸாமை நான் சொல்லலை, ரிட்டன் எக்ஸாம் நல்லா நோட் பண்ணிங்க, குரூப் டூவில் நடக்க போகிற ரிட்டன் எக்ஸாமை நான் சொல்லலை. ஆனால் குரூப் டூ ஏல நடக்க போகிற மல்டிபிள் சாய்ஸ் மெயின்ஸ் எக்ஸாமில் நீங்கள் ப்ரிலிமினரியில் தமிழ் சூஸ் பண்ணிங்கன்னா மெயின்ஸ்லேயே வந்துட்டுனா நீங்கள் தமிழில் தான் எழுத போகிறோம், நம்ம தமிழ் தான் எழுத முடியும், ஓகேங்களா? ப்ரிலிமினரியில் இங்கிலீஷ் சூஸ் பண்ணிங்கன்னா மெயின்ஸ்லேயே வந்து இங்கிலீஷ் தான் எழுத முடியும். நீங்கள் இங்கே தமிழ் சூஸ் பண்ணிவிட்டு அங்கே இங்கிலீஷோ, இல்லை இங்கே ப்ரிலிமினரியில் இங்கிலீஷ் சூஸ் பண்ணிட்டு அங்கே தமிழோ வந்து சூஸ் பண்ண முடியாது. ஸோ டிசைட் பண்ணிட்டு வந்துட்டுனா நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப சூஸ் பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த மேட்டர் தான் சொல்லணும்னு நினச்சேன். நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இரநூறு கொஸ்டின் இருக்குது. இதில் நீங்கள் வந்து இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி ஒன்றே ஒன்று தான். தமிழ்லையுமே மேக்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக கான்சன்ட்ரேட் பண்ணி தமிழில் வந்து வந்துட்டிங்கன்னா நீங்கள் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸும் மேக்ஸில் டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டிங்கனாவே நீங்கள் ஆல்மோஸ்ட் கிளியர். ஜிஎஸ்சில் வந்து நீங்கள் எந்த எவ்வளோ நீங்கள் வந்து ரொம்ப கேவலமாக பண்ணால் கூட வந்து ஐம்பதுக்கு மேலே வந்துடும். ஓகேங்களா? ஐம்பதுக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்சில் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் தமிழ்லையுமே மேக்ஸ்லேயும் வந்துட்டுனா நல்லா ஸ்ட்ராங்காக ஏற்றிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து கட் ஆஃப் கிளியர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப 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 ஹையாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஜிஎஸோட ப்ரிப்பரேஷனில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஜிஎஸ்க்கு ஒரு ஒன்பது சப்ஜெக்ட் மேக்ஸை தவிர்த்து எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் ஒன்பது சப்ஜெக்ட் இருக்கும். ஒன்பது சப்ஜெக்ட்டுக்கு போட்டு டைம் ரொம்ப கொடுத்துட்ருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஜிஎஸ்க்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறத தமிழுக்கும் மேக்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஜிஎஸ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் டாபிக்ஸு ஸ்பெசிஃபிக் ஸ்பெசிஃபிக் சப்ஜெக்டை வச்சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். நீங்கள் அந்த ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் சப்ஜெக்டை வச்சு கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா இது not and வந்து ஸ்கோரிங் எக்ஸாமு, இது ஜஸ்ட் அண்ட் ப்ரிலிமினரி எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஜஸ்ட் வந்து அந்த ஸ்கோரை கிராஸ் பண்ணிங்கனாவே போதும். ஜஸ்ட் ஒரு ஃபில்ட்ரேஷன் தான். ப்ரிலிமினரியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா குரூப் டூக்கு வந்து ஐயாயிரத்தி எழுபது பேர் எடுப்பாங்க. குரூப் டூ ஏக்கு வந்து பதினெட்டாயிரம் பேர் எடுப்பாங்க. ஓகேங்களா? பதினெட்டாயிரம் பேர் இரு பதினெட்டாயிரம் டு இருபதாயிரம் பேர் எடுப்பாங்க. ஸோ அதில் வர்றதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாவெல்லாம் இருக்காது. ஓகேங்களா? குரூப் டூ ஏல ஈஸியாக நீங்கள் கிளியர் பண்ணிடுவீங்க. பட் ஆனால் குரூப் டூக்குள்ளார அந்த மெயின்ஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறப்போ உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியும் வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். ஸோ உங்கள் நீங்கள் குரூப் டூ குரூப் டூ எந்த இதுவாக இருந்தாலும், group two or group two A எந்த இதுவாக இருந்தாலும் நீங்கள் தமிழில் வந்து அந்த நூறு கொஷினுக்கு வந்து தொண்ணூறுக்கு மேலே என்னாச்சும் அட்லீஸ்ட் எடுக்கணும். மேக்ஸில் வந்து டுவெண்ட்டிக்கு மேலே என்னாச்சும் நீங்கள் அட்லீஸ்ட் எடுக்கணும். அது எடுத்துட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஜிஎஸ் வந்து நீங்கள் மேலோட்டமாக பாட்டு போனாவே நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இது ஸோ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இங்கிலீஷில் நீங்கள் நைன்ட்டி ப்ளஸ் எடுக்கணும். இங்கிலீஷில் நைன்ட்டி ப்ளஸ் எடுக்கிறது ஓரளவுக்கு வந்து ஈஸி. ஸோ அதுலேயும் வந்து ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது, அதை அப்ளை பண்ணி வந்து தான் படிக்க ஆரம்பிச்சுங்க. இதில் வந்து தமிழில் நைன்ட்டி ப்ளஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப வந்து எஃபர்ட்டும் போடணும், டெஸ்ட்டு நிறையா எழுதணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் இந்த ப்ரிப்பரேஷன்ஸ் ஃபுல்லாக வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட டார்கெட் வந்து ஒன் செவன்ட்டி ப்ளஸ்ஸாக இருக்கணும். அதில் வந்து general Tamil or general English ரெண்டுலேயும் வந்து நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். ஜெய் ஜிஎஸ்சில் வந்து ஐம்பத்தஞ்சுக்கு மேலே எடுக்கணும். ஓகேங்களா? ஐம்பத்தஞ்சு மினிமம் எடுக்கலாம், இல்லை ஐம்பது கூட ஓகே தான். பட் ஆனால் ஐம்பத்தஞ்சுக்கு மேலே எடுக்கிறது தான் நம்மளோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கணும். மேக்ஸில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு twenty three out of twenty three வந்துச்சுன்னா நீங்கள் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ டுவெண்ட்டிக்கு மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது யாருக்கு அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீக்கு டுவெண்ட்டிக்கு மேலே இருக்கிறது பிஎஸ்டிஎம் ஸ்பெஷல் கேட்டகரிஸ் ப்ளஸ் வந்து ரிசர்வேஷனில் இருக்கவங்களுக்குலாம் ஓகே. பிசி எம்பிசி ஜென்ரலுக்கெல்லாம் நீங்கள் டுவெண்ட்டி த்ரீ கீழே போகவே கூடாது. ஸோ அந்த அளவுக்கு உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. ஒன்றும் இல்லை, மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா previous year question paper daily solve பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டுவெண்ட்டி த்ரீ சால்வ் தாண்டிடும். அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு வந்து சரி டெய்லி ஒரு ஐம்பது கொஷின் கொடுப்போம், அதை நீங்கள் சால்வ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி தான் நம்மளோட டெலிகிராம் சேனல் வந்து நான் அதை போட்டிருக்கேன். ஸோ அந்த பிடிஎஃப் வேணுங்கிறவங்க டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிங்க. டெய்லி வந்து அந்த பிடிஎஃப் நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ அதை ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணுங்கள். ஓகேங்களா? ப்ராக்டிஸ் பண்ண பண்ணவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும்.
நெக்ஸ்ட்டு ஸோ இந்த இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எடுத்திங்கன்னா ஒன் செவன்ட்டி ப்ளஸ் வந்துடும். நீங்கள் குரூப் டூவும் கிளியர் பண்ணிடலாம், குரூப் டூ ஏவும் கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதில் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ப்ரிலிமினரி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி பற்றி மட்டும் தான் நம்ம பேசுகிறோம். மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி நம்ம வந்து அதை பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இந்த எக்ஸாமில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் தமிழுக்கு எந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா தமிழுக்கு வந்து சோர்ஸ் வந்து மினிமமாக வச்சுக்கோங்க. சோர்ஸ் மீன்ஸ் என்னென்னா இது மஸ்ட்டு. இப்போ நான் இந்த கொடுத்துக்கிற புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா must sixth to twelfth Tamil book, ethics eleventh twelfth, சிறப்பு தமிழ் வந்து லெவன்த்து டுவெல்த்து, ஓல்டு புக்கில் தமிழ் சிலபஸ் வைஸ் சிலபஸில் வைஸ் ஏதாச்சும் ஓல்டு புக்கில் கவர் ஆகுதான்னு பார்த்துட்டு நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தமிழுக்கு வந்து பார்த்தா பெருசாக தான் தெரியும். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஆப்ஷன்ஸே இல்லை, நீங்கள் படிச்சே தான் ஆகணும். ஸோ இந்த தமிழ் படிக்கிறப்போ வந்து யூனிட் எயிட்டும் கவர் ஆயிரும். யூனிட் எயிட்டில் வர எயிட் டு டென் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து எடுத்துருவீங்க. ஸோ அதனால் தமிழ் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி பத்து கொஸ்டின் வரைக்கும் வந்து உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த நூற்றி பத்து கொஸ்டினில் நூறுக்கு மேலே அடிச்சிங்க அப்படின்னாவே உங்களோட வெற்றிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கிட்ட போயிடும். ஓகேங்களா? சிக்ஸ்த்து டு டுவெல்த் வந்து தமிழ் புக்கை வந்து தரவு தட்டி வச்சுருங்க. எத்திக்ஸில் வந்து லெவன்த் அண்ட் டுவெல்த் புக்கு அது எல்லாமே தமிழில் தான் இருக்கும். சிறப்பு தமிழ் புக் வந்துட்டுனா இருக்கும். சிறப்பு தமிழ்னு வந்து இப்போ சர்ச் பண்ணிங்கன்னா லெவன்த்து டுவெல்த் இருக்கும். ஒன்று எய்தர் வந்து ஆன்லைனில் ச டவுன்லோடு பண்ணி அதுலேருந்து சம் நோட்ஸ் எடுத்துருங்க. இல்லை அப்படின்னா புக்ஸாக வாங்குறதுனால வாங்கிக்கிங்க. ஓல்டு தமிழ் புக்ஸும் கொஞ்சம் படிக்கணும். ஓகேங்களா? சிலபஸில் இருக்கிற டாபிக்ஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ படிச்சுட்டு இது நீங்கள் தமிழில் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகணும் அப்படின்னா என்ன தான் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கூட நீங்கள் டெஸ்ட்டு போடாமல் வந்து உங்களால் எக்ஸ்பர்ட் ஆக முடியாது. அந்த ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எக்ஸாம் ஹால் சிமுலேஷனை வந்து ஒத்துட்டிங்கன்னா நீங்கள் பண்ணியே தான் ஆகணும். இப்போ தமிழுக்கு நூறு கொஸ்டின் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக நூறு நிமிஷம் வச்சுக்கோங்க. நூறு நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் அதை முடிக்கிற அளவுக்கு வந்து பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி வந்துட்டுனா பார்த்துங்க. ஆனால் தமிழுக்கு வந்து நம்ம நூறு நிமிஷம் எடுத்தோம்னா கூட வந்து சோலி முடிஞ்சிடும். ஸோ இருந்தாலும் வந்து நீங்கள் தமிழை மேக்ஸிமம் ஒன்னே கால் மணி நேரத்தில் முடிக்கிற அளவுக்கு வந்து உங்களோட ப்ராக்டிஸ் வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒன்னே கால் மணி நேரத்துக்குள்ளார நீங்கள் முடிக்கிற அளவுக்கு வீட்லேயே சிமுலேஷன்ஸ் வந்து போட்டு பாருங்கள். டெஸ்ட் சீரிஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணுறது பெட்ரு. ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் சீரிஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. டெஸ்ட் சீரிஸ் இல்லைங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் ஓனாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ரெகுலராக டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். டெஸ்ட்டு போட்டு பா பார்க்க தான் வந்து உங்களுக்கு இதாகும். ஸோ அந்த டெஸ்ட்டு எப்படியும் போடலாம் அப்படின்னா sixth to twelfth Tamil book இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ஸ்கூல் புக் வைஸாக வந்துட்டுனா டெஸ்ட்டு போடுங்க. ஃபஸ்ட்டு இந்த இன்டர்நெட்டில் நிறையா கொஸ்டின்ஸ் கிடைக்குதுங்க. புக் வைஸ் போட்டாலும் வந்து உங்களுக்கு நிறைய எக்கச்சக்கமான கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ சிக்ஸ்த்து தமிழ் படிச்சு முடிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து தமிழில் வந்துட்டுனா ஒரு டெஸ்ட் போட்டுருங்க. அந்த மாதிரி வந்து அப் டு டுவெல்த் வரைக்கும் வந்து ஒரு டெஸ்ட்டு போட்டுருங்க. எத்திக்ஸு சிறப்பு தமிழ் எல்லாத்துக்குமே டெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து சால்வ் பண்ணிங்க. இதை சால்வ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு தமிழில் ஒரு கான்ஃபிடன்ட் வந்துடும். ப்ளஸ் வந்து நீங்கள் இன்ஸ்டியூட்டில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டியூட்டோட வந்து கொஸ்டின் பேப்பரை ஃபாலோ பண்ணி சால்வ் பண்ணிங்க. அதில் இருக்கிற எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாது. டெஸ்ட்டு வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட மிஸ்டேக் குறையும். ஓகேங்களா? ஒன்றுமே இல்லை, ஒரு கொஸ்டினில் தான் உங்களோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மாறும். இந்த டைம் குரூப் டூ கவுன்சிலிங் போயிட்டு வந்தவங்களுக்கு கேட்டிங்கன்னா பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க், ஏன் அதே மார்க்கில் இருக்கிற கீழே கம்மியான ரேங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்காம வந்திருக்கும்.
ஸோ அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அந்த ஒரு கொஷினுக்கான உழைப்பை பற்றி அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ அந்த ஒரு கொஷினையுமே நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ இந்த ப்ரிப்ரேஷனில் என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கணும், நெக்ஸ்ட்டு நோட்ஸ் எடுக்கணும், அடுத்து டெஸ்ட்டு போடணும், அதில் இருக்கிற என்ன மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு வந்து என்ன மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு அதை நோட் பண்ணி வைக்கணும், அந்த மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணணும், ரிவைஸ் பண்ணணும். இந்த ப்ராசஸ் வந்து சைக்கிளிக்காக நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் இதில் இருக்க இது கிளியர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதில் வந்து லெவல் டுவெல்லுக்கு மேலே இருக்கிற ஜாப்ஸே நல்லா வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் டூவில் கூட வந்து அப்ராக்சிமேட்டாக ஐநூறு தான் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே லெவல் டுவெல் வேகன்சிஸ் வரும். பட் ஆனால் இந்த டைம் வந்து குரூப் டூ போஸ்ட்லேயே, அதாவது லெவல் எயிட்டீன் மேலே இருக்கிற போஸ்ட்லேயே ஐநூற்றி ஏழு வேகன்சிஸ் வந்துரு. அது கீழே இருக்கிற சீனியர் இன்ஸ்பெக்டர்லேயே நானூற்றி தொண்ணூற்றேழு வருது. அதுக்கடுத்து எல்எஃப்ஆடிட்லேயே வந்து இரநூத்தி சில்லற வருது. அப்ராக்சிமேட்டாக ஒரு உங்களுக்கு ஆயிரம் வேகன்சிக்கு மேலே நல்ல போஸ்ட் லெவல் டுவெல் வந்துட்டுனா வருது. ஸோ இந்த அட்டம்ப்ட்டை வந்துட்டுனா விட்டுறாதீங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்துட்டுனா எடுத்து படிங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அந்த ப்ராசஸ்லாம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண, நீங்கள் எவ்வளோ டைம் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட் வந்து வந்துட்டுனா இருக்கும். ஓகேங்களா? ஸோ ப்ராக்டிஸ் தான், படிக்கணும், நெக்ஸ்ட் நோட்ஸு, அதுக்கடுத்து டெஸ்ட் எழுதணும், டெஸ்ட்டில் இருக்கிற இந்த தான் கரெக்ஷன் வந்து பார்க்கணும், அவ்வளோதான். பார்த்துட்டு மீண்டும் ரி மீண்டும் ரிப்பீட்டடாக இந்த ரிவிஷன் சைக்கிளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தமிழுக்கான ஸ்ட்ராட்டஜிஸு. ஸோ சிலபஸ் வைஸு நமக்கு வந்து புக் வைஸ் பார்க்குறதுனால நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிஸ் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். இங்கிலீஷுக்கு வந்து சிக்ஸ் டு டுவெல்த் புக்கு தான் சிலபஸ் வைஸ் பார்த்துங்க. ப்ளஸ் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்கிட்ட கேட்குறவங்களுக்கு, ஏன்னா நான் வந்து த ஜென்ரல் தமிழ் தான். பட் ஆனால் இங்கிலீஷ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெங்கட்ரங்கநாதன் சார் புக் வந்து சூப்பராக இருக்கும், கம்பைல்டாக கொடுத்துருப்பா அப்படியே. அதில் வந்து உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து அவரை கவ அவரே சில கொஷின்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த புக்ஸே வந்து உங்களுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த புக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிங்க. அது ப்ரிப்பேர் பண்ணுறதும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதான், அது சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அதுக்கடுத்து சிக்ஸ் டு டுவெல்த்து இது சேம் ஸ்ட்ராட்டஜி தான். டெஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருங்க. டெஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறப்ப தான் அந்த தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு கொண்டு போக முடியும். தொண்ணூத்தஞ்சுலேருந்து அதுக்கடுத்து மேலே கொண்டு போகிறது டெஸ்ட்டுனால மட்டும்தான் கொண்டு போக முடியுமே தவிர எவ்வளோ தான் உட்காந்து படிச்சிங்கனாலும் வந்து தான் அது முடியாது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் மேக்ஸ். மேக்ஸுக்கு வந்து பார்த்துட்டுனா ரொம்ப குறுகிய காலத்தில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியோட previous year question paper daily ஐம்பது கொஸ்டின் சால்வ் பண்ணுங்கள். முடிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் பேப்பரோட இருபத்தஞ்சு கொஸ்டின் சால்வ் பண்ணுங்கள். இன்னும் எண்பத்தி நாலு நாள் இருக்குது. எண்பத்தி நாலு நாளுங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதில் எக்ஸ்பர்ட் ஆயிருவீங்க. அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்துலேயே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் if you are a experienced candidate, நீங்கள் வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த கான்செப்டெல்லாம் தெரியணும். கான்செப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எய்ம்டிஎன்ல வந்து கிளாஸ் எடுத்திருப்பாங்க மேக்ஸுக்கு. ஸோ அந்த வீடியோஸை பார்த்துட்டு நீங்கள் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் கிடைச்சிடும். நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை எடுத்துடலாம். மேக்ஸில் வந்து டுவெண்ட்டி த்ரீக்கு மேலே எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? மேக்ஸுக்கான ஸ்ட்ராட்டஜி தான். இதுக்கப்புறம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கணும். பட் ஸ்கூல் புக்ஸ் இப்போதைக்கு நிலைமைக்கு மேக்ஸ் உட்காந்து படிச்சுட்டு இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது வேஸ்ட்டு தான். ஒரு டாபிக் வைஸ் இருக்கிற வீடியோ வந்து பார்த்து போட்டு நீங்கள் அது சம்மந்தமாக இருக்கிற சம்ஸை சால்வ் பண்ண சால்வ் பண்ணவே நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆயிருவீங்க. ஸோ மேக்ஸுக்கான ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி இவ்வளோ தான்.
நெக்ஸ்ட்டு ஜிஎஸ்கே. ஜிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் வந்து படிங்க. ஸ்கூல் புக் போய் போதும். நீங்கள் அதர் சோர்ஸ் ஆஃப் புக்ஸுக்கு வந்து போகிறது அப்படிங்கிறது முட்டாள்தனமான முடிவாக இருக்கும் இந்த சமயத்தில். ஸ்கூல் புக்ஸை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா படித்து ரிவைஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும். நீங்கள் அதர் சோர்ஸ் ஆஃப் புக்ஸை போய் நீங்கள் ஒரு நானூறு பேஜ் ஐநூறு பேஜ் ரீட் பண்ணிட்டு இருக்கிறனால ஸ்கூல் புக்கை நீங்கள் தெளிவாக ரீட் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ ஸ்கூல் புக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரி ப்ரியாரிட்டி கொடுங்க, ஸ்கூல் புக்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ ஸ்கூல் புக்ஸை நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறப்போ உங்களுக்கு அவுட்புட் வந்து ஈஸியாக எடுத்துட முடியும். அதனால் வந்து ஸ்கூல் புக்ஸை மட்டும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸ்கூல் புக்ஸை தவிர வெளியில் போனீங்க அப்படின்னா இங்கே டைம் கன்சியூம் ஆயிரும். ஏன்னா நமக்கு வந்து இதில் நம்ம வந்து எழுபதுக்கு எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு நம்ம போடணும்னு அவசியம் கிடையாது. இதில் ஐம்பதுக்கு மேலே ஸ்கோர் பண்ணிங்கன்னா நல்ல ஸ்கோர். ஏன்னா நம்ம தமிழையும் மேக்ஸையும் நம்ம நல்லா பார்த்துருப்போம். அப்படிங்கிறப்ப ஸ்கூல் புக்ஸை மட்டும் தரவாக படிச்சுட்டு போங்க. சயின்ஸ் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்னா வந்து சயின்ஸ் படிங்க. இல்லை அப்படின்னா சயின்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் மட்டும் பார்த்து போயிருங்க. இந்த இதில் இந்த பார்ட்டில் உங்களோட ஸ்ட்ராட்டஜி எந்த மாதிரி இருக்கும்னா unit eight unit nine maths sorry unit eight unit nine unit எயிட்டுங்கிறது தமிழ், unit nine வந்து அட்மினிஸ்ட்ரேஷனு, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனு, அதுக்கடுத்து வந்து யூனிட் செவனில் இருக்கிற நேஷ்னல் மூமெண்ட்டு, அதுக்கப்புறம் பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, கரண்ட் அஃபேர்ஸ், இந்த இதை மட்டுமே ஓரளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னாவே நீங்கள் அந்த ஸ்கோரை தாண்டிடலாம். மீதி இருக்கிற ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸு, சயின்ஸ்க்கு எல்லாமே பழைய கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் பழைய கொஷின்ஸ் ஓரளவுக்கு ரெஃபர் பண்ணிங்கன்னாவே போதும். அந்த பழைய கொஷின்ஸுக்கு நீங்கள் வந்து என்னோட சஜஷன் என்ன அப்படின்னா சக்தி பப்ளிகேஷனில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க் இருக்கும். அந்த Sakthi publication previous year question பேங்கை வந்து நீங்கள் வந்து சால்வ் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு நீங்கள் அதிலே எக்ஸ்பர்ட் ஆயிடுவீங்க. பழைய கொஷின் சால்வ் பண்ண சால்வ் பண்ண தான் உங்களுக்கு வந்து கிளாரிட்டி கிடைக்கும். அதுலேருந்து தான் நீங்கள் வந்து அவுட்புட் எடுக்க முடியும். ஓகேங்களா? இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அவுட்புட்ஸ் ஈஸியாக வந்து அதுனா கிடைச்சிரும். ஸோ இந்த மூணு ஸ்ட்ராட்டஜி இப்போ நான் சொன்னது எல்லாத்தையும் அப்ளை பண்ணீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ப்ரிலிமினரி கிளியர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ப்ளஸ் டெஸ்ட்டு மஸ்ட்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கடுத்து நோட்ஸ் இருக்கணும், அதுக்கடுத்து டெஸ்ட் இருக்கணும். நோட்ஸ் கூட ஒரு டைம் இதில் ஸ்கிப் பண்ணலாமே தவிர படிக்கிறது டெஸ்ட்டு, டெஸ்ட்டுலேருந்து இருக்கிற மிஸ்டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணிட்டு வர்றது. இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரிசல்ட் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ என்னென்னா ஸோ திரும்ப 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 படிச்சுக்கிட்டே இருங்க, திரும்ப திரும்ப எழுதிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? டெஸ்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ சால்வ் பண்ணுறீங்க அப்படிங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு அவுட்புட் வந்துடும். இப்போவே நான் வந்து நான் மெயின்ஸுக்கு ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் தயவு செஞ்சு உட்காந்துறீங்க, அது முட்டாள்தனமான முடிவாயிரும். ஸோ ப்ரிலிமினரி ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா ப்ரிலிமினரிக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் இப்போதைக்கு. ப்ரிலிமினரி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நம்மளுக்கு கணிசமான டைம் கொடுப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு one sixty five above one seventy above போட்டிங்க அப்படின்னா நீ ஃபஸ்ட்டு நாள்லேருந்தே வருமா வராதா அப்படிங்கிற ஆசிலேஷன்லாம் இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு நாள்லேருந்தே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்போ வந்துட்டுனா உங்களுக்கு அவுட்புட்டு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை யோசிச்சுக்கிட்டு நீங்கள் நூற்றம்பது நூற்றம்பத்தஞ்சு போட்டு சார் வருமா சார் கட் ஆஃப் கிளியர் ஆகுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறத விட ஒன் செவன்ட்டி ப்ளஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து நம்ம குரூப் டூவில் மெயின்ஸே எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் உங்கள் பாட்டுக்கு உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதை விட்டு போட்டு நம்ம வந்து இல்லை நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ரிப்பரேஷன் இல்லாமல் வந்து நம்ம வேறு மாதிரி வந்துட்டுனா நான் படிக்கணும், நான் வந்து ரெஃபரன்ஸ் புக் போகணும், நான் வெளியில் வந்து நிறையா இருந்துச்சுன்னா இது பண்ணணும், டெஸ்ட் எழுதாமையே நான் கிளியர் பண்ணிடுவேன், நான் வந்து நாலு அட்டம்ப்ட் வந்து இது வரைக்கும் ப்ரிலிமினரி கிளியர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்லாம் நீங்கள் வந்து யோசிச்சிங்க அப்படின்னா வந்து இங்கே இது தலகலாக தள்ளி விட்டுரும். ஸோ காம்படிஷன் லெவலும் பீக்கில் இருக்குது. ஸோ காம்படிஷன் லெவல் பீக்கில் இருக்கிறப்ப நம்ம இந்த மாதிரிலாம் நம்ம யோசிக்கவே கூடாது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்ட்ராட்டஜிஸை ஃபாலோ பண்ணி ஆகுங்க. ஃபஸ்ட்டு படிங்க, நோட்ஸ் எடுங்க, டெஸ்ட்டு போடுங்க, டெஸ்ட்டுலேருந்து என்ன தப்பு பண்ணிக்கிறீங்கன்னு கரெக்ட் பண்ணி மீண்டும் இது ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருங்க. இதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ இதை தான் ப்ரிப்பரேஷனுக்காக ஸ்ட்ராட்டஜிஸ். நீங்கள் one twenty one seventy plus எடுக்கணும் அப்படின்னா இதை மட்டும் சிம்பிளாக வச்சுங்க, ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக வச்சுக்காதீங்க. பல புத்தகத்தை படிக்கிறவனை விட ஒரு புத்தகத்தை பல டைம் படிக்கிறவன் மட்டும் தான் இந்த ஃபீல்டில் ஜெயிச்சிருக்கான். ஸோ பல மெட்டீரியல், பல புக்கு, பல இன்ஸ்டியூட்டோட சோர்ஸு, பல டெஸ்டெல்லாம் இங்கே முக்கியமாக கிடையாது. ஒரு சோர்ஸு, ஒரு புக்கு, பல பல டைம் டெஸ்ட்டு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது என்ன, ஒவ்வொரு டைமும் படிச்சுட்டே இருக்கணும், ஒவ்வொரு டைமும் ரிவிஷன் பண்ணணும், ஒவ்வொரு டைம் டெஸ்ட் போடணும். இதுதான் வந்து strategy for clearing this exam. So இதுதான் வந்து உங்களுக்கான நான் சொல்ல விரும்ப நான் நினச்சது. நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து டெய்லி வந்து மேக்ஸ் கொஸ்டின் போடுறேன். நீங்கள் அதில் சால்வ் பண்ணி வந்துட்டுனா பாருங்கள். சால்வ் பண்ணி பார்க்குறப்ப நான் வந்து இன்றைக்கி போடுற கொஸ்டினுக்கு நாளைக்கு ஆன்சர்ஸ் வந்துட்டுனா போடுவேன். ஸோ நீங்கள் அந்த அதை வச்சுட்டு உங்களோட ஸ்டே இது எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த questions based on previous year questions தான் கொஸ்டினாக தான் இருக்கும். ஸோ அதனால் உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து அதை ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மேக்ஸில் தான் நிறைய பேர் விடுவீங்க அப்படிங்கிறதுக்காக நான் இப்போதைக்கு அதை போட்டிருக்கேன். ஸோ நான் என்னோட ஃபுல் சப்போர்ட் வந்தால் மைன்ஸுக்கு நான் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு நான் தரேன். ப்ரிலிமினரிக்கு இப்போதைக்கு எனக்கு சப்போர்ட் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. பேக் எண்டில் நான் ஒர்க் பண்ணிருக்கேன். முடிஞ்சால் வந்து உங்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன். பட் ஆனால் மெயின்ஸுக்கு நான் கண்டிப்பாக வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து நான் சப்போர்ட் தரதுக்கான முயற்சிகள் எல்லாமே நான் பண்ணுறேன். ஸோ டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கிளா ஃபஸ்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் நான் பின் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much.